சொல்றேன், சிறுபான்மை மக்களின் ஜீவாதார உரிமைகளுக்கு உரத்த குரல் தந்தது ஒரு பெரிய குற்றம் என்றால் அந்த குற்றத்தை மீண்டும் மீண்டும் செய்வேன். என் வழிபாட்டு உரிமை முடக்கப்படும் பொழுது, என்னோட தொழுகை உரிமை முடக்கப்படும் போது நான் வாதிட்டது பயனின்றி வாளெடுக்க வேண்டியதுதான் வழி என்றால், அதனால் என் மீது வழக்கென்றால் மீண்டும் மீண்டும் வாள் எடுப்பேன். அதற்கு தூக்கு தண்டனை என்றால் என் வாழ் உரிமையை விட என் வாழ்வு எனக்கு பெரிதான ஒன்றல்ல. I plead guilty. குற்றத்தை நான் ஒத்துக்கொள்கிறேன். நான் குற்ற ஒப்புதல் தருகிறேன். மகாமகத்தன்று நூறு பேர் செத்ததற்கு விஸ்வ இந்து பரிஷத் தான் காரணம் என்று முதலமைச்சர் சொல்ல, இல்லை ஜெயலலிதா குளிப்பதை காண வந்ததால் தான் கூட்ட நெரிசல் என்று மாறி மாறி மாற்றி பலி போட்டு பலியானவர் நூறுக்கு மேல், காயமுற்றதோ ஆயிரக்கணக்கில். பொது அமைதி பப்ளிக் ஆர்டர் கெட்டது, சட்டம் ஒழுங்கு லா அண்ட் ஆர்டர் கெட்டது. அப்போது இதே கலெக்டர் இந்த நூறு பேர்களின் சாவுக்கு காரணமானவர்களை கைது செய்ய அக்கறை காட்டவில்லை. இந்திய தேசியத்தின் மீது இவருக்கு பாசம் பொங்கி எழவில்லை. ஒரு தவறும் நடைபெறாத போது என்னை மட்டும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தை பயன்படுத்தி கைது செய்ய துடியாய் துடிக்கும் இம்மாதிரி ஜாதி வெறி பிடித்த கலெக்டர்களுக்கு எதிராக போராடுவது இந்த நாட்டில் மரண தண்டனைக்குரிய குற்றம் என்றால் மானமிழந்து வாழ்வதை விட மரணம் மேலான ஒன்று. அக்குற்றத்தை பலமுறை செய்தேன் செய்தேன். எங்கள் மார்க்க உரிமைகளுக்கு மரணம்தான் தண்டனை என்றால் எங்கள் மார்க்கத்தை விட வாழ்வு உயர்வான பொருட்டல்ல. அச்சுறுத்தலால் எங்கள் ஜீவாதார உரிமைகளை அடக்கிவிடலாம் என அரசு அதிகாரிகள் கருதுவார்களேயானால், அச்சுறுத்தலால் எங்கள் ஜீவாதார உரிமைகளை அடக்கிவிடலாம் என அரசு அதிகாரிகள் கருதுவார்களேயானால் அச்சுறுத்தலை அவமதிப்பது எங்களுடைய உரிமையாகிவிடும். அடக்குமுறையினால் என்னுடைய நியாயமான உரிமைகளை முடக்க நினைத்தால் நான் அதை எதிர்த்து வாழ்வு பூராவும் போராடக்கூட தயங்க மாட்டேன். அதற்கான ஆயுதங்களையும் ஆயுத்தங்களையும் செய்து வைக்க நான் முனைவது குற்றமல்ல. I plead guilty. மீண்டும் நான் குற்றத்தை ஒப்புக்கொள்கிறேன். மத சார்பற்ற நாட்டை இந்து நாடு ஆக்க அதிகாரிகள் செயல்பட்டால் அவை அடித்து நொறுக்கி நாட்டின் பழம்பெருமை காப்பேன். அது குற்றம் என்று சொல்லப்பட்டால் I plead guilty of that so called crime for several time and several more time. பலமுறை அந்த குற்றத்தை ஒப்புக்கொள்கிறேன். ரத யாத்திரையின் பெயரால் ரத்த ஆறு ஓடவிட்டவனுக்கே பாதுகாப்பு, ஏனையோர் அடங்கி போக வேண்டும் என்றால் ரத்த நிறத்தை மாற்றி ஓட்ட எண்ணுவது தவறில்லை. முஸ்லீம்கள் ரத்தத்துக்கு பதிலாக பாப்பானு ரத்தத்தை அந்த ஆத்திர நான் ஓட்டி காட்டுறது ரொம்ப நேரம் ஆகாது. ரத யாத்திரையின் பெயரால் ரத்த ஆறு ஓடவிட்டவனுக்கு பாதுகாப்பு, ஏனையோர் அடங்கி போக வேண்டும் என்றால் ரத்த நிறத்தை மாற்றி ஓட்ட எண்ணுவது தவறில்லை. என் மக்கள் சிந்திய ரத்தத்திற்கு யாரிடம் நான் நியாயப்பழி தீர்ப்பது என்பதை இந்த ஆலோசனை மன்ற குழு எனக்கு ஆலோசனை சொல்ல முடியுமா? அல்லது அரசுக்கு பழி செய்தவனை அரசு செய்ய பரிந்துரைக்குமா? அதை செய்ய எந்த அமைப்பு உள்ளது? கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளில் கவனிச்சு கேளுங்கத்தா, நாற்பத்தைந்து ஆண்டுகளில் இமயம் முதல் குமரி வரை முஸ்லிம் பெருமக்களின் கருகமணி தாலி இழந்தவர், உற்றம் இழந்தவர், உறவுகளை இழந்து ரத்தச்சேற்றிலே மிதந்து மிதந்தவர். எவ்வளவு? நாற்பத்தஞ்சு வருஷத்துல நாலரை லட்சம் என பாராளுமன்றத்திலே புள்ளி விவரம் தரப்படுது. எவ்வளவு மக்களை நம்ம இழந்திருக்கோம்? நாலரை லட்சம். நாற்பத்தி ஏழு வருட சுதந்திர நாற்பத்தைந்து ஆண்டு கால சுதந்திர வரலாற்றுல இமயம் முதல் குமரி வரை முஸ்லீம் பெருமக்கள் இவன் கொடுக்கிற கணக்கு கொடுக்காம விட்டது ஒரு கோடி.
முஸ்லிம் பெருமக்களில் தாய் இழந்தவர், உற்றம் இழந்தவர், உறவுகளை இழந்து ரத்த சேற்றிலே மிதந்தவர் நாலரை லட்சம் என பாராளுமன்றம் புள்ளி விவரம் தரப்படுகிறது. அதற்கு காரணமான ஆர் எஸ் எஸ் வகையறாக்களை கைது செய்ய வக்கற்ற சட்டமும் அரசும் என்னை பொறுத்த மட்டும் மன்னிக்க வேண்டிய நீதிபதி அவர்களே, உங்கள் நடுவர் மன்றம் உட்பட செருப்புக்கு சமமானவர்களே. நாலரை லட்சம் மக்களை இழந்துட்டு வந்து நான் நிக்கிறேன். இவன் உட்காந்துட்டு என் வயசு சம்பளத்துல என் மேல இவன் கேஸ் போட்டிருக்கான், இழந்தவனை கண்ணை வச்சுக்கிட்டு ஒழிச்சுட்டு தெரியுதா? இவன் பேச கேட்டு நீ எனக்கு சம்மந்தம் அனுப்பிச்சுன்னா உன்னுடைய நீதிமன்றம் எனக்கு செருப்புக்கு சமமானது. இது பாதிக்கப்பட்டவனின் மனப்புண்ணிலிருந்து கசியும் ரத்தம் வடியும் ரணகாயங்களின் பிரதிபலிப்புகள். மீண்டும் நாகரிகம் கருதி ஒரு கல்ச்சர், ஒரு மேனருக்காக நாலரை லட்சம் அப்பாவி மக்களை பறிகொடுத்த ஒரு இனத்தில் ஒரு சதைத்துண்டு துடித்ததால் என் இதயம் கக்கிய தவறான வாசகம். அதற்கு மாற்று இல்லாததால் அதை சொன்னேன். வருத்தத்துடன் தான். அதனை விட எளிய பதம் எனக்கே கிட்டவில்லை. என் பாதிப்பின் ஆழம் காட்ட என் காயத்தின் வேதனைக்கு வேறு வார்த்தை சொல்ல தெரியவில்லை. வருந்தித்தான் சொன்னேன், மன்னிப்பு கிடமே இல்லை. I will never feel guilty. அதுக்காக நான் வருத்தப்பட மாட்டேன். செருப்புக்கு சமம். பாபர் மசூதி இடிபட்ட போதும் நான் தான் விலங்கிடப்பட்டேன். பாபர் மசூதி இடிபட்ட போதும் நான் தான் விலங்கிடப்பட்டேன். ஆர் எஸ் எஸ் ஆபீஸ் இடிபட்ட போதும் நான் தான் கடுங்காவலில் வைக்கப்பட்டேன். இனி சீன நெடுஞ்சுவர் இடிக்கப்பட்டாலும் இந்த அரசு என்னைத்தான் கைது செய்யும். ஆர் எஸ் எஸ் ஆபீஸ் இடிபட்ட போதும் நான் தான் விலங்கிடப்பட்டேன். பாபர் மசூதி இடிபட்ட போதும் நான் தான் சிறையில் அடைக்கப்பட்டேன். இனி சீன நெடுஞ்சுவர் இருக்குல்ல, இந்தியா பார்டர், அங்க எவனா செருப்பை அடித்தால் இந்த நாய்களை என்னைத்தான் கைது செய்வான். இந்த சீ சீன நெடுஞ்சுவர் இடிக்கப்பட்டாலும் இந்த அரசு என்னைத்தான் கைது செய்யும். இதன் நச்சு எண்ணத்தை முறியடிக்க மக்களை திரட்டி நியாயம் சொல்லி நியாயமான பாரபட்சமற்ற ஒரு அரசை நிர்மாணிக்க எண்ணியது தேசிய குற்றம் என்றால் அந்த குற்றத்தை நீங்கள் விடுவித்த மறுநாளே நான் செய்வேன். இந்த மக்களை கூட்டி வச்சு ஒரு நியாயம் கேட்கறது ஒரு தேசிய குற்றம் நினைச்சினா நீ என்னை விடுதலை பண்ணினா நாளை காத்தால அதை நான் மறுக்கா செய்வேன். மறுபடியும் கூட்டம் போடத்தானே செய்வேன். நான் மறுத்தா போகும்போது ஒரு மேடையில் தான் மறுத்தா போவேன். இருபத்தைந்து கோடி இஸ்லாமிய மக்களுக்கு அரசு பதவிகளில் ஒரு சதவீத இடஒதுக்கீடு உள்ளது. மீதி இருபத்தி நாலு சதவீதம் கிடைக்கும் வரை ஒரு இயக்கம் நடத்தி போராடுவது இயல்பு, மரபு. ஒடுக்கப்பட்டு, ஓரங்கட்டப்பட்டு, ஒதுக்கப்பட்டு, நசுக்கப்பட்டு எம் மக்கள் பிழைப்புரிமை தேடி பிற நாட்டில் வாழ, இங்க ஒரு வேலையும் இல்லாம என்னுடைய சகோதரன்கள்லாம் வெளிநாட்டுல வாடிக்கிட்டு இருக்கிறான். ஒதுக்கப்பட்டு, ஓரங்கட்டப்பட்டு, ஒடுக்கப்பட்டு, நசுக்கப்பட்டு என் மக்கள் பிழைப்புரிமை தேடி பிற நாட்டில் வாழ, பெற்ற தாய் உடன் பிறந்த சகோதரர்கள் உள்நாட்டில் வாட, நிரந்தர பிரிவில் நித்தம் எங்கள் வீடுகளில் கண்ணீர் சுமை. நிரந்தர பிரிவில் நித்தம் எங்கள் வீடுகளில் கண்ணீர் சுமை. இதனிடையே காவலில்லா வீடுகளில் கடிவாய்கள் போல் சூறையாடும் கூட்டத்திற்கு போலீஸ் சிறை இருப்பதைக் கண்டு பதைபதைத்த உள்ளத்துடன் என்னரும் பெண்டிரை இளம் சிற இளம் சிறாரை நான் காக்க எண்ணிய ஒரு இயக்கம் ஆரம்பித்தேன். அதை குற்றம் என்று இந்த அரசு சொன்னால் அத்தகைய குற்றவாளியாக இருக்க நான் பெருமைப்படுகிறேன். என் பொண்டு பிள்ளையெல்லாம் அவன் பொண்டு பிள்ளையெல்லாம் விட்டுட்டு எங்க எங்க பையனெல்லாம் வெளிநாட்டுல வேலைக்கு போயிருக்கான். அதை வீடு கொண்டு இந்த நாயை அடிக்கிறான் ஆர் எஸ் எஸ் காரன். அந்த நாய்க்கு இந்த போலீஸ் நாய் துணை நிற்குது. அதை தடுக்க ஒரு இயக்கம் ஆரம்பிச்சது தப்புனா அந்த தப்பை நான் செஞ்ச குற்றவாளியாக தூக்கில் தொங்குவ பெருமைப்படுகிறேன். அதை பத்தி கவலை இல்லை.
இந்து மத இழிவிலிருந்து விடுபட்டு இந்து மத இழிவிலிருந்து விடுபட்டு சமத்துவம், சாந்தி, சகோதரத்துவம் தேடி இஸ்லாமை இறக்குமதி செய்த எங்கள் அளவில் ஒதுங்கி எங்களுக்குள் ஒன்றுபட்டு யாருக்கும் தீங்கற்று தீண்டாமை குணமற்று ஒரே குலமாய் ஒருதாய் மக்களாய் வாழும் சீரிய மனிதநேய மார்க்கத்தினை பேணி ஒழுகும் எங்களை பிளவு பிரிவுகளையே பிளவு பிரிவுகளையே கோட்பாடாக கொண்டு பிறப்பும் நிறைவேற்றினை காட்டும் அடிப்படை கொண்ட பண்டைய திராவிடத்தை பிளந்து கூறு போட்டு நாறு போட்டு பாகுபடுத்தி பால்படுத்தி பிளவுபடுத்தி இழிவுபடுத்திய அதே சனாதன பாம்புகளுக்கு நாங்கள் பணிந்து போக சில அரசு அதிகாரிகள் எங்களை சட்டம் என்ற இரும்பு கரத்தால் ஒடுக்க நினைத்தாலும் அடக்க எண்ணினாலும் அதை எதிர்த்து போராடி எங்கள் மனதுக்கேற்ற மார்க்கத்துடன் மானத்துடன் மாண்புகளுடன் மரியாதைகளுடன் மனித நேயத்துடன் வாழ நினைக்கும் எங்களுக்கு ஏற்படுத்தப்படும் இடையூறுகளை முறியடிப்பது, தடுத்து நிறுத்துவது, தட்டி கேட்பது தவறு என்று தண்டனைக்குரிய பாவம் என்று கருதினால் அந்த பாவியாக இருப்பதில் நான் பெருமைப்படுகிறேன். நான் மட்டுமே வாழ வேண்டும் என்று கேட்கவில்லை, நாங்களும் வாழ வேண்டும் என்று இயங்கியது தவறு தவறென்றால் நான் மட்டுமே வாழ வேண்டும் என்று கேட்கவில்லை, நாங்களும் வாழ வேண்டும் என்று இயங்கியது தவறென்றால் தண்டனை எதுவானாலும் அதற்காக அஞ்சிடப் போவதில்லை. எங்களில் ஒரே தேசிய இனமாக கருதாத எந்த அரசையும் எந்த ஒரு சட்டத்தையும் எந்த ஒரு கோர்ட்டையும் எந்த ஒரு இராணுவத்தையும் எதிர்கொள்வது எமது உயிருக்கு ஆபத்து என்றாலும் கூட எதிர்கொள்வோம். கள்ளிச் செடியில் மலராய் இருப்பதை விட ரோஜா செடியில் முள்ளாய் இருப்பது மேலானது. கோழையின் தலை கிரீடமாக இருப்பதை விட வீரனின் கால் செருப்பு மேலானது. A dead lion is better than a living dog. நாயாக நத்தி வாழ்வதை விட சிங்கமாக கர்ஜித்து செத்துவிட்டு போவது எங்களுக்கு மேலானது. ஆதிக்க சக்திகள், அதிகார வர்க்கங்கள் குறிப்பிட்ட ஆக்கிரமிப்பாளர்களிடம் குவிந்துள்ளதால் மண்ணின் மைந்தர்களாகிய நாங்கள் மாடுகளை விட கேவலமாக நடத்தப்படுவதைக் கண்டு மனம் குமுறி மாற்று வழி காணாது மன்றாடி போராடாது நான் மாண்டுவிட்டால் நாளைய என் வாரிசுகள் என்னை மன்னிக்க மாட்டார்கள். உங்கள் மன்னிப்பை விட உருவாகப் போகும் இந்த வீர சமூகத்தின் மன்னிப்பே எனக்கு பெரிய ஒன்று. இந்த நீதிமன்றம் என்னை தண்டிக்கலாம், ஆனால் வரலாறு என்னை விடுதலை செய்யும். வருங்காலம் இந்த பார்ப்பனர்களை என் சார்பில் வஞ்சம் எடுக்கும். இன்றைய சிறைவாசங்கள் நாளைய தலைமுறையின் சிம்மாசனங்கள். சுதந்திர இந்தியாவில் ஜாதி கலவரங்களுக்கு காரணம் இஸ்லாமா, இந்து மதத்தின் வர்ணா சக்திகளா? மத கலவரங்கள் மட்டும் எழுபதாயிரம் நாற்பது ஆண்டுகளில் இந்தியாவெங்கும். இது நடைபெற காரணம் ஆர் எஸ் எஸ் அமைப்பு என்பது அரசின் புள்ளி விவரம். விழுப்புரம், மண்டைக்காடு, ஆம்பூர், தம்மம்பட்டி, ஆத்தூர், சேலம், வாணியம்பாடி, கோவை, தென்கனிக்கோட்டை, களத்தூர், வீக்களத்தூர், திண்டுக்கல், தேங்காய்பட்டினம், குளச்சல், காயல்பட்டினம், கடையநல்லூர், திருவல்லிக்கேணி, கோவை, மேட்டுப்பாளையம், பழனி, அதிராமப்பட்டினம், முத்துப்பேட்டை, அத்திக்கடை, அருப்புக்கோட்டை, செஞ்சி, உளுந்தூர்பேட்டை, நாகூர் என தொடர் தொடர் கலவரங்களுக்கு காரணம் ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி. ஒரு ஆர் எஸ் எஸ் காரனையாவது என்றாவது இம்மாதிரி தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்துள்ளனரா? மாறாக அடிபட்ட முஸ்லிம்களையே அரசு செய்து அபலை பெண்களாக எம் மக்களை அச்சுறுத்துவது அரசுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் வாடிக்கையாய் போனது. கடலங்குடி, ஐயம்பேட்டை, திருவையாறு போன்ற இடங்களில் மசூதி கட்ட தடை, ஹனுமானுக்கு கூட கோவில் கட்ட அரசு பாதுகாப்பு, இதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? அதை எதிர்த்தால் தேசத்திற்கே ஆபத்து வந்து விடுமா? என்ன கேலி கூத்து இது? இதற்கு ஒரு குடிமகன் கட்டுப்பட வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினால் அக்கட்டுப்பாடுகளை, கடுங்காவல் சிறைகளை, கருப்பு சட்டங்களை, அடக்குமுறைகளை, ஒடுக்குமுறைகளை, ஓரவஞ்சனை போக்குகளை, பாரபட்சமான நடவடிக்கைகளை எதிர்த்து போராடாமல் இருப்பது மானங்கட்டவர்கள், சுரணையற்றவர்கள் என்ற அவப்பெயரை எங்கள் வாரிசுகள் எங்களுக்கு சூட்டிவிடும் முன் அவைகளை எதிர்த்து போராடுவது என் ஜீவாதார உரிமைகளுக்கு, என் உயிரிலும் மேலான மார்க்கத்திற்கு நான் செலுத்தும் காணிக்கை. வீழ்வது நானாக இருந்தாலும் வாழ்வது என் இனமாக இருக்கட்டும் என சத்திய சபதமேற்று சன்மார்க்க வழி தவறாது வாழும் ஒருவன் நான். எனவே இதுபோல் இன்னும் பல நீதிமன்றங்களின் முன் நிறுத்தப்பட்டவன், நின்றிருப்பவன், இனியும் நிறுத்தப்பட போபவன். எனவே எரிமலை அளவு கூட நான் விட்டுக் கொடுப்பதற்கிடமில்லை. இது ஒரு வழக்கு என்ற கோணத்தில் காணாது ஒரு தேசிய இனத்தின் வாழ்வுரிமையாக கருதி எனக்கு மீண்டும் வாய்ப்பளித்து என் வாதம் காரணங்களை கிரவுண்ட்ஸ் ஆஃப் டிஃபென்ஸ் உடன் ஒன்றி போக மறுப்புகளுக்கு வாய்ப்பு தர வேண்டும்.